அனைவருக்கும் அன்பு மிகுந்த வணக்கம். செல்வராமாயணம் என்னும் உன்னதமான இலக்கிய சுவையுடன் இலக்கண பாக்களால் அமைந்த புதிய Ramayana காவியத்தை புனைய வைத்த என் இறைவன் ராமனை நன்றியுடன் வணங்கி மகிழ்கிறேன். செல்வராமாயணம் பருவம் 3, அயோத்தி பருவம், காலம் 5, ராமன் காலம். தண்டக வனத்துக்கு தான் செல்ல கோசலை தாயின் ஒப்புதலை கேட்ட ராமன். பாடல் எண் 496. இருவரையும் தன்னுடனே இணைந்து வனம் வர அதனால் திரு அறம்போல் எண்ணி ஏற்றோன் திருவுளத்தால் விரைந்தொப்பும் தருமாறே கோசலையாம் தாயிடத்தே உருகினனி. பெருமனத்தான் முகம் பார்த்தோள் பேரின்பம் பருகினளி. இதுவே அந்த 496வது பாடல். இந்த பாடலுக்கான விளக்கத்தை காண்போம். இருவரையும் தன்னுடனே இணைந்து வனம் வர அதனால் என்ற முதலாவது வரிக்கான விளக்கம், கடமைகளின் காரணத்தால் தனது தம்பியான இலக்குவனையும் மனைவியான சீதையையும் தண்டக வனத்துக்கு தன்னுடனே வருமாறு சம்மதம் தெரிவித்த ராமன் திரு அறம்போல் எண்ணி ஏற்றோன் திருவுளத்தால் விரைந்து ஒப்பும். அவ்வாறு அவர்கள் இருவரையும் திரு என்னும் திருமகள் தனக்கு அளித்த சிறந்த பேறு போல், பெருஞ்செல்வம் போல், இறைவனே அளித்த சிறந்த அறத்தின் கொடையாகிய புண்ணியத்தினை அடைவதற்கு வழியினை ஏற்படுத்தும் அறச்சாலை போல் எண்ணி அவர்கள் இருவரும் தன்னுடனேயே இணைந்து தண்டகவனத்துக்கு வருவதற்கு சம்மதம் தெரிவித்த பின்னே தனது தாயாகிய கோசலை அன்னையை சந்தித்து அத்தாயானவள் தான் கொண்ட தெய்வத்தன்மை மிக்க சிறந்த உள்ளத்தால் வனவாசம் செய்வதற்காக வனம் செல்ல போகும் தனக்கு அந்த அன்னை தான் வனம் செல்ல சம்மதித்து விரைந்து ஒப்பும் தருமாறே கோசலையாம் தாயிடத்தே உருகினனி. விரைவாக ஒப்புதல் தருமாறு அவளிடம் அன்புருக வேண்டுகோள் விடுத்தவாறே பேசினான். பெருமனத்தான் முகம் பார்த்தோள் பேரின்பம் பருகினளி. தந்தையின் சத்தியத்தை காப்பதற்காக தனது தம்பியாகிய பரதனை நாடாள வைக்கும் ஏற்பாடு செய்துவிட்டு தான் காடாள செல்ல துணிந்த பெருமனத்தான் என்னும் பேருள்ளம் கொண்டவனாகிய தன் மகன் ராமனின் முகத்தை பார்த்ததுமே பொதுவாகவே பெரும் அன்புமிக்க அன்னையர் யாவரும் தமது மைந்தரின் முகத்தை கண்ட மாத்திரத்திலே அன்பின் பெருக்கத்தால் தமக்குள்ளே இறைவனை கண்டது போன்ற மகிழ்ச்சியை அடைவது போல் அந்த பெரும் அன்பு கொண்ட கோசலை தாயானவளும் தனது மகனாகிய ராமனின் முகத்தை பார்த்த மாத்திரத்திலேயே பேரின்பம் என்னும் இறை இன்பத்தை அள்ளி பருகிய அளவில்லா பெரும் இன்ப நிலையினையே அனுபவித்து மகிழ்ச்சி அடைந்தாள். இதுவே அந்த 496வது பாடலுக்கான விளக்கம். செல்வராமாயணத்தின் 497வது பாடல் மற்றும் அதன் விளக்கம் ஆகியவற்றை அடுத்த தொடரில் காண்போம். செல்வராமாயணத்துக்கு உங்கள் அன்பையும் ஆதரவையும் தொடர்ந்து தருமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.